வணக்கம். நம்மக்கிட்ட ஒரு ஜாதகர் அவருடைய பிறந்த தகவல் கொடுத்து அவர் தொடர்பான எதிர்காலம் தொடர்பான ஜாதகம் விளக்கம் கேட்டிருந்தார். அவருடைய சந்தேகம் என்னென்னா, என்னோட ஜாதகத்தில் விபரீத ராஜயோக அமைப்பு அது மாதிரி ஏதாவது இருக்கா, எனக்கு வந்து திடீர் அதிர்ஷ்டம் கிடைச்சி நான் வந்து வாழ்க்கையில் பெரிய அளவுக்கு முன்னேறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கா அப்படின்னு கேட்டார். அதே போல் கடந்த காலத்தில் ச சில தசாபுத்தி அமைப்புகள் எனக்கு ரொம்ப சஃபரிங்காக இருந்துச்சு, வாழ்க்கையில் பெரும் வேதனைகளையும் போராட்டங்களையும் சந்திக்கிற மாதிரி இருந்துச்சு, அப்படிப்பட்ட தசாபுத்தி அமைப்பு என்னங்கிறத உங்களால் சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தாரு. சரி, சொல்லிடலாம், அதில் ஒன்றும் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. இவருக்கு ஜாதகத்தில் அப்படி விபரீத ராஜயோக அமைப்பு இருக்கா அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த காலகட்டத்தில் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இப்போ பதினெட்டுலேருந்து இருபத்தஞ்சி முப்பது வயசுக்குள்ளவங்க வந்து அதிகமான ஜாதக நாட்டம் விருப்பம் கொண்டு இருக்காங்க. ஜோதிடம் மேலே இப்படி அளவு கடந்த பிரியம் எப்படி வந்துச்சுன்னு தெரில. ஒரு காலகட்டத்திலலாம் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு நான் சின்ன வயசுலேருந்து இருக்கப்ப பார்த்தீங்கன்னா நான்லாம் ஜோதிடம்லாம் பார்த்ததே கிடையாது. நான் எனக்கு ஜோதிடம் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சே தவிர நான் ஜோதிடம்லாம் வந்து படித்து தெரிஞ்சுக்கிட்டது இப்போ ஒரு அஞ்சு வருஷத்தில் அது முழு ஈடுபாட்டோட கற்றுக்கிட்டது தான். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலலாம் பார்த்தீங்கன்னா நம்ம படிக்கிறப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜோதிடம்லாம் அப்பா அம்மா பார்ப்பாங்க, பேரண்ட்ஸு சொந்தக்காரங்க பார்ப்பாங்க. இந்த பதினஞ்சுலேருந்து இருபத்தஞ்சு வயசு அந்த சர்க்கிளில் உள்ளவங்களுக்கெல்லாம் அதை பற்றியெல்லாம் நாங்கள் அதை டிஸ்கஸ் பண்ணிக்கவே மாட்டோம். ஆனால் இன்றைக்கி உள்ள காலகட்டம் வந்து இப்படி மாறிட்டாங்கிறது ஆச்சரியமாக இருக்குது. இன்னமும் சொல்கிறாங்க பல கட்டத்தில் அறிவியல் என்னென்னமோ வந்து இன்றைக்கி அதான் அறிவியல், கடவுள் நம்பிக்கை, ஆன்மீக ஈடுபாடு மற்றும் இது மாதிரி பகுத்தறிவு, இது ஒன்று வெவ்வேறு கட்ட ஆலோசனைகளும் அது சம்மந்தப்பட்ட கருத்துக்களும் பரிமாற்றங்களும் இருந்தாலும் கூட இந்த காலகட்டம் வந்து இளைஞர்கள் மத்தியில் வந்து இதோட தாக்கம் வந்து முன், அதாவது நான் சொல்கிறது எல்லாருமே அப்படி மாறிட்டாங்கன்னு சொல்ல, முன்பை விட இன்றைய இளைஞர்கள் வந்து ஜோதிடம் மேலே அதிகமான பற்று கொண்டிருக்காங்க அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மைங்க. அது வந்து என்னதான் நம்ம வந்து சொன்ன சொன்னாலும் மக்கள்கிட்ட வந்து எப்படி எல்லாம் கருத்துக்களை எல்லாம் திணிச்சாலும் கூட இது வந்து மறுக்க முடியாத உண்மை. இளைஞர்கள் வந்து இந்த காலத்தில் இளைஞர்கள் இளைஞர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இப்போ பொதுவாக எல்லா ஜெண்டர் எல்லா ஏஜ் குரூப்லேயும் பார்த்தீங்கன்னா இதோட தாக்கம், ஜோதிடத்தின் தாக்கம் முழுமையாகவே உள்ளது. ஆனால் நான் இதை பற்றி என்ன கருத்து கூற விரும்புவேன்னா, இதை வந்து நீங்கள் முழு நேரமாக ஒரு ஜோதிடம் சார்ந்த துறையில் சிறந்து விளங்கணும். அட்லீஸ்ட் நீங்கள் ஜோதிடம் பார்த்து சொல்லி அது மூலமாக பணம் வருமானம் பெற முடியும், இல்லை சமூக ஊடகத்தின் மூலமாக அதன் வழியாக ஏதேனும் உங்களால் சாதிக்க முடியும். இல்லைன்னா அட்லீஸ்ட் உங்களோட கருத்துக்களை நீங்கள் பகிர்வதற்கு இந்த துறை வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஜோதிடம் சார்ந்து டெய்லியும் நீங்கள் பார்க்கலாம், தெரிஞ்சுக்கலாம், படிக்கலாம், தவறே கிடையாது. அதே நேரம் வந்து இளைஞர்கள்லாம் முழுமையாக இது போன்று ஈடுபடுறப்ப என்னென்னா உங்களுடைய அந்த உழைப்புங்கிறது பார்த்தீங்கன்னா வந்து அதிகமாக வீணாகிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. ஜோதிடம் வந்து நிச்சயமாக நல்ல பலன்களை கொடுக்கும். கிரகங்கள் அடிப்படையில் தான் இந்த வாழ்க்கை அமைப்பு இருக்குது அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லைன்னா கூட நீங்கள் வந்து கிரகங்கள் வந்து ஒரு வழிகாட்டி, அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரோட் மேப் தான் நம்மளுக்கு காட்டி கொடுக்கும், வாய்ப்புகளை அதிகமாக ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி நம்ம அது மூலமாக நம்ம வாழ்க்கையில் வெற்றி பெறதுக்கு முயற்சி பண்ணணும். கிரகமே எல்லாத்தையுமே கொண்டு வந்து கொடுத்துரும், நம்ம வீட்டில் படுத்திருந்தா போதும் விபரீத ராஜயோகம் நடந்துரும் அப்படிங்கிறது வந்து அது வந்து ஒரு காலகட்டத்தில் அது பாசிபிள்ஸ். அது வந்து இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா அது வந்து போராட்டம், காம்படிட்டிவ் வேர்ல்டு, பல்வேறு அமைப்புகளில் எல்லாருமே வந்து ஒரு தேர்வுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரம் is to ஒன்று அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு லட்சம் பேர் எழுதக்கூடிய இதில் வந்து ஒரு நூறு பேர் இரநூறு பேர் தேர்வாகிறதே பெரிய விஷயமா இருக்கக்கூடிய ஒரு காம்படிட்டிவ் வேர்ல்டில் இருக்கப்ப நம்ம வந்து நீங்கள் வந்து நீங்கள் சுயமாக இயங்கும் பட்சத்தில் ஜோ ஜோதிடம் வந்து மிக மிக அருமையாக வேலை செய்யும். இது போன்ற காம்படிட்டிவ் வேர்ல்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் முயற்சிகள், அதிகமான பயிற்சிகள், உங்களோட உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்திக்கிட்டு அதே நேரம் வந்து உங்களோட வாழ்வியல் தேவை சார்ந்த நீங்கள் முயற்சிகளையும் பயன்படுத்திட்டு அதே நேரம் கிரக பலன்களும் நல்லா இருக்கிறப்ப அதை செயல்படுத்தும் பட்சத்தில் நீங்கள் நிச்சயமாக அதை நீங்கள் நினைத்த அனைத்தையும் சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம வந்து நம்ம நினைக்கிறது தான், நம்ம எண்ணங்கள் தான் வந்து ஆழ்மனதாக மாறி இந்த ஆழ்மனதோட உறுதித்தன்மையை பொறுத்து தான் படைப்பு இருக்கிறதுனால நீங்கள் வந்து அந்த எண்ணங்கள் ஆழ்மனதாக எப்படி மாறும் அப்படின்னா நம்மளோட தொடர்ச்சியான பயிற்சிகள், அது சார்ந்த ஈடுபாடுகள் தான் வந்து அதை அதை வந்து உறுதி செய்யும். அதனால ஜோதிடமும் பாருங்கள், அதே நேரம் உங்களோட உழைப்பு, உங்களுடைய வேலை அமைப்பில், உங்கள் மற்ற எல்லா அமைப்புலையும் சரியாக நீங்கள் கவனம் செலுத்துறப்ப நிச்சயமாக ரெண்டும் சேர்ந்து நல்ல பலன்களை கொடுக்கும் கொடுக்கும். ஜோதிடம் மட்டுமே முழுமையான பலன்களை கொடுத்துருமா அப்படின்னா வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து கொடுக்கும், ஜோதிடம் பலன் கொடுக்கும். ஆனால் அதை நீங்கள் பெறுவதற்கு தயாராக இருக்க மாட்டீங்க. அதான் பிரச்சனை. அந்த எப்படி சொல்கிறதுனா, ஜோதிடம் வந்து ஒரு திடீர் லக்கு வந்து கொடுக்கும். ஆனால் நீங்கள் வீட்டிலே இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு லாட்ரி மூலமாக உங்களுக்கு கொடுக்குதுன்னு வைங்க. அதுக்கு நீங்கள் கேரளாவில் போய் இருக்கணும், தமிழ்நாட்டில் அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இல்லை. எப்படி அந்த அதிர்ஷ்ட அமைப்புகளை வந்து எங்கேருந்து ஏற்படுத்தி கொடுக்கணும், அதுக்கான வாய்ப்புகளை வந்து உருவாக்கி கொடுக்கும், அதை நீங்கள் வந்து எப்படி நீங்கள் பயன்படுத்தி சரியாக உபயோகப்படுத்த முடியும் அப்படிங்கிறது உங்களுடைய சுய ஒரு சில சில முயற்சிகளை நீங்கள் வாழ்வியல் தேவைகள் எதுவும் வேணாம் அப்படின்னு முற்றிலுமாக இருக்கும் பட்சத்தில் வந்து சில விஷயங்கள் அந்த அட்டாச்மெண்ட்ஸ் அப்படிங்கிறது ஒன்றுமே இல்லாமல் நீங்கள் உயராற்றலோட முற்றிலும் உங்களை தொடர்புபடுத்திக் கொள்ளும் பட்சத்தில் நிச்சயமாக ஜோதிடம் ஜாதகம் எதுவுமே வேண்டியதில்லை, எல்லாமே உங்களை தேடி வரும். பணங்கிறத நீங்கள் நோக்கி ஓடுறப்ப அது உங்களை விட்டு விலகும். பணத்தை வந்து நீங்கள் வந்து ஒரு துச்சமாக மதிக்கும் பட்சத்தில் அது உங்களை தேடி வரும். இது வந்து இதுதான் ஜோதிட கோட்பாடுகளும் சரி, இயற்கை விதியும் இப்படி தான் இருக்கும். அது மாதிரி ஒரு டிட்டாச்சு ஒரு லைஃப் வாழ்றவங்களுக்கு வந்து எல்லாமே அவங்களை வந்து தேடி வர்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் வரும். அதே போல் ஜோதிடம் வந்து நிச்சயமாக அதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அது அதை சார்ந்து சில முயற்சிகளும் நம்ம இந்த வாழ்க்கையில் மற்றவங்களோட சேர்ந்து வாழ்கிறோம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கிறப்ப, அட்டாச்சு ஒரு லைஃப் இருக்கிறப்ப நம்ம சில முயற்சிகள் எடுத்தால் தான் அதற்கான பலன்கள் நம்மளுக்கு சிறப்பாக வந்து சேரும். இப்போ இது கூட வந்து பார்த்தீங்கன்னா எப்படி டிட்டாச்சாக இருந்தால் வந்து அதுக்கும் ஜோதிடத்துக்கும் என்ன சம்மந்தம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட நம்ம டிட்டாச்சாக இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஜோதிடமும் வேலை செய்யும். ஜோதிடத்தில் நம்மளுக்கு இருக்கக்கூடிய ஒரு twelve type of energy system தான். அதில் நைன் பிளானட்ஸ் இருக்குது. அதில் நைன் பிளானட்ஸும் ஒரு ஒவ்வொரு விதமான எனர்ஜி தான். அந்த எனர்ஜி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்து அதிகமாக ஸ்டோர் ஆகுறப்ப அந்த எனர்ஜி வந்து நிச்சயமாக நம்மளோட தேவை, நம்மளுக்கான என்ன நினைக்கிறோமோ அதை வந்து இமீடியட்டாக கொடுக்குறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அந்த டிட்டாச்மெண்ட்ஸ் எப்படி வரும்னா அதுக்கு வந்து you have to take long time. உங்களை வந்து பார்த்தீங்கன்னா நிறையா மோல்டு பண்ணிக்கணும். நீங்கள் வந்து உடல் அளவுலையும் சரி மனதளவுலையும் உங்களை தயார்படுத்திக்கணும். அதுக்கான தியானம், யோகா பயிற்சிகள்லாம் ரொம்ப அவசியமாக இருக்குது. அப்படியெல்லாம் பண்ணி நீங்கள் வந்து அந்த அளவுக்கு முன்னேறணும். நீங்கள் ஒன்ஸ் அந்த ஸ்டேட்டுக்கு போயிட்டு மறுபடியும் வந்து ஒரு அட்டாச்சு லைஃப் வாழ்றதுக்கு வந்து நீங்கள் உங்களை மாற்றிக்கிறதுக்கு ப்ரிப்பேர்டாக இருக்கிறதுக்கு தயாராக இருப்பீங்களா? அந்த நேரத்தில் உங்கள் கால சூழல் எப்படி இருக்கும்? இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிக்ஸட் கிடையாது. இப்படி தான் இந்த நேரத்தில் தான் கிடைக்குங்கிறதையும் சொல்ல முடியாது. அது அப்படி ஒரு டிட்டாச்சு லைஃப் வாழ்றப்போ வந்து பார்த்தீங்கன்னா எப்போ வேணாலும் அது வந்து கிடைச்சிடலாம், இல்லைனா ரொம்ப லேட்டாகவும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் நான் வந்து இவர் சார்ந்த கேள்விக்கு என்னை இப்போ இது பற்றிய ஒரு புரிதலை வந்து நான் விளக்குறதுக்கு கடமைப்பட்டிருந்தேன். மற்றபடி இவரோட ஜாதக அமைப்பில் வந்து விபரீத ராஜா அமைப்பு இருக்கா அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இவரோட தசாபுத்தி முன்னாடி இருந்த அமைப்பில் எது இவருக்கு வந்து ரொம்ப வந்து சஃபர் கொடுத்துருக்கு அப்படிங்கிறதையும் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. இவரோட ஜாதக அமைப்பு பொறுத்து நம்ம பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா இவரோட நவாம்சம் மற்றும் ராசி கட்டம் ரெண்டுமே கொடுக்கப்பட்டிருக்கு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஹஸ்தம் மூன்றாம் பாதம் நட்சத்திரத்தில் கன்னி ராசியில கன்னி லக்கணத்திலே பிறந்திருக்காருங்க. இவர் வளர்பிறையில பிறந்திருக்காரு. ஒரு சிறப்பான யோகா அமைப்பில் தான் பிறந்திருக்காரு. இவரோட நவாம்சத்தை பொறுத்த வரைக்கும் நவாம்சத்துல இவர் லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல ராகுவும், மூன்றாம் இடம் சார்ந்த குருவும், நான்காம் இடத்துல புதனும், ஐந்தாம் இடம் செவ்வாயும் சனியும் இருக்கக்கூடிய அமைப்பு. இங்கு செவ்வாய் ஆட்சியா இருக்கு. ஆறாம் இடத்துல சுக்கிரனும், எட்டாம் இடம் சார்ந்து கேதுவும் மற்றும் பதினொன்றில் சூரியனும், பன்னெண்டில் சந்திரனும் இருக்கக்கூடிய அமைப்பு. இவருடைய லக்னாதிபதி பன்னெண்டுல இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. இவர் அதனால என்ன, இவர் வந்து பார்த்தீங்கன்னா நவாம்சத்தை பொறுத்த வரைக்கும் புற உடல் ஸ்கின் சார்ந்த பிரச்சனைகள் அதிகமாக சந்தித்ததுக்கான சந்தித்து இருக்க வாய்ப்புகள் இருக்கின்றது. மற்றபடி ஒரு நவாம்சம் சிறப்பான அமைப்பு. இவர் திருமண அமைப்பு எப்படி இருக்குன்னா திருமண அமைப்பு ஓரளவு நன்றாக சிறப்பான அமைப்பாகவே இருக்குது. அது ஒரு காதல் சார்ந்த திருமணத்திற்கான வாய்ப்புகளை கொடுக்கின்றது நவாம்சம். நவாம்சம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நவாம்சத்து மூலமாக ஒரு தடை அமைப்பு இருக்கா, திருமண தடை அமைப்பு இருக்கா, இல்லை தாமத அமைப்பு இருக்கா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அப்படி ஒன்றும் இல்லை. நவாம்சத்தின் ஓரளவு சிறப்பான இருக்குது. உடல் ஆரோக்கியமும் ஓரளவு நல்லாவே தான் இருக்குது. இவரோட ராசி கட்டத்தை நம்ம பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராசி கட்டத்தில் லக்னத்திலே அதான் கன்னி ராசி, கன்னி லக்னத்தில் பிறந்திருக்கார். லக்னத்திலே சந்திரன் இருக்கக்கூடிய அமைப்பு, ஐந்தாம் இடம் கேது இருக்கக்கூடிய அமைப்பு. இப்படி ஐந்தாம் இடத்துல கேது இருக்கப்ப தந்தை சார்ந்த சில ஒரு டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன்ஸ் இருக்க தான் செய்யும். தந்தை வந்து இவரை நினைச்சு கவலைப்படுறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். காதல் சம்பந்தப்பட்ட முயற்சிகள் தடங்கள்லாம் வரும். அதே போல் ஐந்தாம் அதிபதியான சனியும் நீச்சமாக எட்டில் இருக்கிறதுனால காதல் வந்து இவருக்கு அவ்வளோ சீக்கிரமாக கைகூடாது. இவரோட கல்வி தடைகளை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவர் வந்து I T related, medical related studies எல்லாம் படித்தா நல்ல ஒரு அமோகமான வாய்ப்பு இருக்குது. இன்ஜினியரிங் இது போன்றெல்லாம் படிக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்புகள்லாம் இருக்குதான். ஆனால் சில தடை அமைப்புகளும் இருக்க தான் செய்யுது. அதே போல் ஏழாம் இடத்துல வந்து நீச்ச யோகம் இருக்குது. புதனும் சுக்கிரனும் சேர்ந்த அமைப்பு. இங்கே புதன் நீச்சமாகவும் சுக்கிரன் உச்சமாகவும் இருக்குது. எட்டாம் இடம் பாருங்க, சூரியன் உச்சமாகவும் செவ்வாய் ஆட்சியாகவும் சனி வந்து நீச்சமாகவும் குருவும் சேர்ந்த அமைப்பு. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு நீச்ச பங்கு ராஜயோக அமைப்பு தாங்க. அவ்வளோ சிறப்பான அமைப்பாக இருக்குது. பதினொன்றாம் இடம் ராகுவும் பன்னெண்டாம் இடம் மாந்தியும் இருக்கக்கூடிய அமைப்பு. இவருக்கு எல்லாமே நல்ல யோகமாக இருக்குது. இருந்தாலும் கூட இது எல்லாம் ஏழு எட்டு சார்ந்து இருக்கிறதுனால இந்த எட்டாம் இடம் வலுவாக இருந்தாலே எட்டு பன்னெண்டு வலுவாக இருந்தால் அவங்களுக்கு இது மாதிரி விபரீத ராஜயோக அமைப்புகள் இருக்கும். அவர் கேட்ட கேள்வியில் நியாயமான கேள்விதான். அவருக்கு விபரீத ராஜயோகம் அமைப்பு உள்ளது. அது வந்து இவருக்கு எப்போ கொடுக்கும், இவருக்கு தசாபுத்தி எப்போ கைட் பண்ணும், இவருக்கு வந்து செவ்வாய் வந்து நல்லா கைட் பண்ணுறக்கூடிய ஒரு தசாபுத்தி அமைப்பை கொடுக்குங்க. அதே போல் இவருக்கு வந்து சூரியன் ஓரளவு நல்ல பலன்களை கொடுக்கும். அதே போல் சுக்கிரனும் நல்ல பலன்களை கொடுக்கும். அதே நேரம் வந்து இவருக்கு சில பாதிப்புகளையும் கொடுக்கும். அதையும் நான் என்னன்னு சொல்கிறேன். இவருக்கு லக்னத்திலே ப சந்திரன் இருக்கிறதுனால இவருக்கு மூத்த சகோதரர் இல்லைன்னா சித்தப்பா அத்தை சார்ந்த பிரச்சனைகள் அவர்கள் வந்து இவர்களை சார்ந்து இருக்கக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்துங்க. அதே போல் இவர் வந்து அதான் நான் சொன்ன மாதிரி கல்வி தடை, தந்தை சம்மந்தப்பட்ட அமைப்புகளில் பிரச்சனைகளையும், இவருக்கு வந்து கால் சம்மந்தப்பட்ட சில பிரச்சனைகளையும் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இவருக்கு எப்போ அந்த யோகா அமைப்பு இருக்கும், இதுக்கு முன்னாடி நடந்த தசாபுத்தி வந்து எப்போ இவருக்கு இதாக இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ அவருக்கு நடப்பில் ராகு தசா புத்தி புத்தி போயிட்டு இருக்குங்க. ராகு தசால வந்து புதன் புத்தி போயிட்டு இருக்கு. இப்போ ராகு வந்து இவருக்கு நல்ல பலன்களை கொடுப்பாரா அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ராகு வந்து இவருக்கு வந்து வேலை அமைப்பில் அதிகமான நாட்டங்களை கொடுப்பாருங்க. எந்த அளவுக்கு நீங்கள் வேலை பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு சக்சீட் ஆகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. வேலை வந்து பார்த்தீங்கன்னா இவர் வெளிநாடு சார்ந்து இயங்குறப்ப இந்த ஜோதிடம் மாதிரி இது போன்ற ஆன்மீக ரீதியான இல்லைன்னா ஷேர் மார்க்கெட்டிங் இது மாதிரி உயர் வணிகம் இது போன்ற அமைப்புகள் வந்து இவர் வந்து நல்லா சிறந்து விளங்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இவர் வந்து பெரிய பெரிய முதலீடுகள்லாம் செய்யலாம். இவர் வந்து கோல்டு, எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்ஸ் இது போன்ற ஏற்றுமதி சம்மந்தப்பட்ட ஆன்லைன் வர்த்தகம் இதெல்லாம் செஞ்சாலும் இந்த சமூக ஊடகம் சார்ந்து இயங்கினாலும் இவரால் சிறப்பாக செயல்பட முடியும். சரி, இவருக்கு வந்து நடந்த தசாபுத்தி எல்லாம் என்ன, அது எதில் வந்து இவர் சஃபர் ஆயிருப்பார் அப்படின்னு பார்த்தா கூட இவருக்கு சந்திரன் த தசையில முதல்ல பிறந்திருக்காரு. அடுத்து செவ்வாய் தசை நல்லா இருந்திருக்கும். அடுத்து ராகு தசை தான். இப்போ ராகு தசையில வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு ராகு தசையில இவருக்கு சஃபர் கொடுத்தது இந்த புதன் தான் இருக்கும். ஏன்னா புதன் நீச்சமாக ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால இவருக்கு திருமணம் செஞ்சுக்கிட்டு மனைவி சார்ந்த அமைப்புகளில் ஒரு நண்பர்களோட சேர்ந்து அமை இயங்குற அமைப்புல இவருக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். இவருக்கு வந்து நான் சொன்ன மாதிரி அதான் கால் சம்மந்தப்பட்ட சில ஒரு ஆக்சிடென்ட்ஸ் எல்லாம் நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு நிச்சயமாக கண்டிப்பாக ஆக்சிடென்ட் அப்படிங்கிறது விபத்துக்கள் நிச்சயமாக இவருக்கு நடக்குங்க. ஆனால் இவருக்கு வந்து ஆயுள் அமைப்பில் எதுவும் பங்கம் இருக்கா, பிரச்சனை இருக்கா அப்படின்னா நிச்சயமாக அப்படி கிடையாது. இவருக்கு ஆயுள் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. எட்டாம் அதிபதி ஆட்சியாக இருக்காரு, ஒன்பதாம் அதிபதி உச்சமாகவும் இருக்கின்றார், பத்தாம் அதிபதியும் நீச்சமாக இருக்கிறதுனால இவருக்கு ஆயுள் நன்றாக இருந்தாலும், நீச்சமாக ஏழாம் இடத்துல இருந்தாலும், இவர் ஆயுள வந்து நன்றாக இருந்தாலும் இவர் கல்யாணம் பண்ணிக்கிட்டு செயல்படுறது, மனைவியோடு சேர்ந்து செயல்படுறது, நண்பர்கள் உதவியோடு சேர்ந்து செயல்படுறது இவருக்கு சிறப்பான பலன்களை தரும். இவருக்கு திடீர் ராஜயோகம் அப்படின்னா இவருக்கு எது போன்ற நாட்டங்கள்லாம் சிறப்பாக இருக்கும்னா, நான் சொன்ன மாதிரி மருத்துவத்துறை சார்ந்து இவர் செயல்படுறப்ப, மெயின்டெனன்ஸ் துறையில், பாதுகாப்பு துறையில், repairing and security related, recycling, chemistry related work இது போன்று செயல்படுறப்ப, இன்னொன்று இயக்குனர் மாதிரி செயல்படலாம். இந்த கலைத்துறையிலே பார்த்தீங்கன்னா இவர் வந்து இயக்க அதாவது நடிப்பு சார்ந்தும் ஒன்பதாம் அதிபதியும் உச்சமாக இருக்குது. நடிப்பு சார்ந்து நண்பர்கள் உதவியின் மூலமாக மனைவி அமைந்த பிறகு இன்னும் நல்ல யோக பலன்களை கொடுக்கும். நடிப்பு சார்ந்து செயல்பட்டாலும் இவரால் சாதிக்க முடியும், நண்பர்கள் சார்ந்து சா சாதிக்க முடியும். இது போன்ற நல்ல யோக அமைப்புகள், யோக பலன்கள் இவருக்கு வந்து மிக அருமையாக உள்ளது. இவருக்கு வந்து அதான் நான் சொன்ன மாதிரி இவருக்கு ராகு தசை புதன் புத்தியில் இவர் கொஞ்சம் சஃபர் ஆயிருப்பார். மற்றபடி இவருக்கு வந்து ராஜயோக பலன்கள் சிறப்பாக இருக்கும் பட்சத்தில் இவருக்கு இது போன்ற அமைப்புகள் இவர் சாதிக்க முடியும். இவர் நிச்சயமா இது போன்ற சடன் லக்ஸ், இது போன்ற திடீர் அதிர்ஷ்ட அமைப்புகள் இவருக்கு எங்கே இருந்தாவது எப்படியாவது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவர் நிச்சயமா ஒரு பதினொன்றாம் அதிபதியான சந்திரன் லக்னத்திலே இருக்கிறதுனால ஏதோ ஒரு வகையில் இவர் பணம் அதிகமாக சம்பாரிச்சிருவார். அந்த பணத்தை கூட இவர் வந்து அதிகமாக வந்து மற்றவங்களுக்கு தியாகம் பண்ணக்கூடிய நல்ல ஒரு குணம் இவருக்கு இருக்கும். பொதுவாக இப்படிப்பட்ட அமைப்புகள் வந்து பணத்தை அதிகமாக சே சேர்த்துருவாங்க. சேர்த்துட்டு பிறருக்கு உதவக்கூடிய நல்ல எண்ணங்களும் இவருக்கு இருக்கும். அவ்வாறே இவருடைய இப்போ உள்ள ராகு அவ்வளோ சிறப்பான பலன்கள் இல்லைனாலும் ஓரளவு நல்ல பலன்கள் கொடுப்பாரு. குரு சூப்பரான பலன்கள் கொடுப்பாரு. இவருக்கு வாழ்வில் வந்து எல்லா யோகமும் பொருந்திய சிறப்பான ஒரு ஜாதக அமைப்பை பெற்றுள்ளார். இதாங்க இவர் ஜாதகம் குறித்து என்னுடைய விளக்கம். இதுபோன்று மீண்டும் மற்றொரு ஜாதகம் சார்ந்த விளக்கத்தில் உங்களை சந்திக்கின்றேன். மிக்க மகிழ்ச்சி. வாழ்க வளமுடன்.